Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் செயல்பாட்டாளர் சுகி வெங்கட் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். sunita williams வந்து பத்திரமா பூமி திரும்பி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல அவங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட எட்டு நாள்ல போயிட்டு திரும்பணுன்ற ஒரு மிஷன். ஆனா அவங்களால உடனே அந்த திரும்ப முடியல. போயிங் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த ஸ்டார்லைன் ஸ்பேஸ் ஷட்டில் ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனை, அதனால அவங்க உடனடியாக பூமி திரும்ப முடியல. கிட்டத்தட்ட ஒன்பது மாசம் காத்திருந்து இன்னைக்கு அதிகாலை, இந்திய நேரப்படி இன்று அதிகாலை வந்து பூமிக்கு பத்திரமா திரும்பி இருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து பட்ச் வில்மர் அப்படின்ற இன்னொரு ஆஸ்ட்ரோனட்டும் வந்து பத்திரமா பூமி திரும்பி இருக்கிறாங்க. எதனால இந்த சிக்கல் ஏற்பட்டுச்சு? இன்னைக்கு elon musk தான் இறங்கி, அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இறங்கி சிக்கிக் கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸையும் பட்ச் வில்மரையும் காப்பாற்ற வேண்டிய நிலைமை ஏன் ஏற்பட்டுச்சு?
இது பார்த்தீங்கன்னா நாசா அந்த காலத்துலேயே அது ரொம்ப திறமையாக எல்லா ராக்கெட்டுமே விட்டுருந்து, அதாவது அறுபதுகள் எழுபதுகள் வரலும் அந்த சோசியலிஸ்ட் எக்கானமி இருந்து வரலாம், சரியா?
இப்போ அப்போலோ மிஷன்ல மூணுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்க.
அப்போ ரொம்ப ப்ராப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் அந்த டைமில் வேலை செஞ்ச எம்ப்ளாயீஸ்லாம் ப்ரொஃபைல்லாம் எடுத்து இப்போ கொடுத்தாங்க. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் இது பிளாக் இவங்கெல்லாம் இருந்தாங்க, உமன்லாம் இருந்தாங்க, எல்லாமே எல்லாம் மிக்ஸ்டு இதுவாக தான் இருந்தாங்க. அண்ட் அது நல்ல திறமையான ஒரு ரொம்ப த்ரைவிங் பியூட்டிஃபுல் ஆர்கனைசேஷனாக இருந்துச்சு அறுபதுகள் எழுபதுகள். அப்போ வந்து அங்கீகரிப்பட்டாங்க, நல்லா இருந்துச்சு.
திறமையானவர்கள் அங்கீகரிக்கப்பட்டார்கள்.
அதுக்கப்புறமா எழுபதுகள் என்பதுக்கப்புறம் இவங்க வந்து காஸ்ட் சேவிங் காஸ்ட் சேவிங் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு அது வந்து மிஷன்லாம் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சுது.
ஓ, சோவியத் யூனியனுடையான அந்த போட்டி முடிவுறும் போது அது ஆரம்பிக்குது.
சரி, இப்போ போட்டின்றதை விட எப்படி பார்க்கலாம்னா நீங்கள் அப்போ வந்து ஒரு ஒர்க்கர்ஸ் மூவ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தது. இருந்ததுனால இவங்க வந்து அந்த அழுத்தத்தால் சேலரிலாம் ஒழுங்காக கொடுத்து நல்ல ஜாப் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாருக்கும் நிறைய பேருக்கு கொடுத்து ஸோ பண்ணுறதுனால அது நல்லா வேலை செஞ்சுது. இப்பயே கூட பார்க்கலாம், நம்மளோட இஸ்ரோ வந்து ரொம்ப திறமையாக வேலை செய்யுது. ஏன்னா அது கவர்மெண்ட் கையில் இருக்குது. ஸோ அதுவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரைவேட் பண்ணுவாங்க. அப்பயே நீங்கள் பார்க்கலாம் என்ன ஆகும், அது தெரியும் அதோட நிலைமை என்ன ஆகும்னு பார்க்கலாம். நீங்கள் போக போக என்ன தெரியும். ஸோ அதே தான் இங்கேயும் ப்ரைவேட் பண்ண உடனே செலவுகள் வந்து அஞ்சு மடங்கு பத்து மடங்கு அதிகமாகும் அதிகமாகும்.
அதிகமாகும்,
ஆனால் அவுட்புட்டு ரொம்ப குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கும். ஆக்சுவலாக வந்து ப்ரைவேட்டைசேஷன் அப்படின்றத இப்போ கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏன் எடுக்கிறாங்கன்னா, நாம வச்சுக்கிட்டு இருந்தால் செலவு அதிகமாகும், ப்ரைவேட் கிட்ட கொடுத்தா கம்மியாகும், நமக்கு பேர்டன் இல்லை அப்படின்ற அடிப்படையில் தான் அதை செய்கிறாங்க. நீங்கள் எப்படி ரிவர்ஸாக சொல்றீங்க?
அவங்க அது உண்மையே கிடையாது, பொய், அபாண்டமான பொய். எப்படின்னா அந்த காலத்திலேயே வந்து பிரிட்ஜ் எல்லாம் கட்டுவாங்க சென்னையில், ரொம்ப சீப்பாக கட்டுவாங்க, சரியா? அதுக்கப்புறமா ப்ரைவேடைஸ் பண்ணாங்க. மன்மோகன் சிங் பீரியடில் ப்ரைவேடைஸ் பண்ணாங்க. ப்ரைவேடைஸ் பண்ண உடனே அவங்க கோட் பண்ணுறவங்கன்னா அதிகமான காஸ்ட்டு கோட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து யூஸ்வல் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வச்சு டெண்டர் வச்சு எந்த கோட்டு கம்மியாக இருக்கும்னு சொல்லி அவங்க தான் கொடுப்பாங்க. இது பார்த்தாரு மன்மோகன் சிங் வந்து இப்படி பண்ணால் நம்ம வந்து இந்த பெரிய கம்பெனிலாம் இருக்கு இல்லையா, எல்என்டி மாதிரி கம்பெனி, அதுக்கெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்றதுனால என்ன சொல்லிட்டாங்க, யார் வந்து ஸ்பீடாக பண்ணுறாங்கன்னு பார்த்து இது இப்போ ப்ரையாரிட்டி பேஸில் அவங்க கொடுக்கலாம், காஸ்ட் அதிகமாக இருந்தால் கூட அவன் வந்து காஸ்ட் ஹையஸ்டாக இருந்தால் கூட கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்என்டிக்கு எல்லா பிரிட்ஜு கட்டுற ப்ராஜெக்ட்டும் கொடுத்தாங்க.
ஆமாம்,
வேர்ல்டு பேங்க்கும் அது கூட்டு சதியாளன்றதுனால அவங்கெல்லாமும் அவங்க நாங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஃபாஸ்ட் பேசிஸில் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா, மன்மோகன் சிங்கோட டெக்னாலஜிலாம் பண்ணீங்கன்னா நாங்கள் லோன் தரோம்னு சொல்லி அவங்களும் ஸோ இந்த மாதிரி கூட்டாக தான் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி காஸ்ட் எல்லாமே எஸ்கலேட் பண்ணிட்டாங்க.
இப்போ நாசா வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ணதுனால நாசாக்கு காஸ்ட் அதிகமாயிருக்கு, ஆனால் எஃபிஷியன்சி கம்மியாயிருக்கு.
ஆமாம், எஃபிஷியன்சி அவுட்புட் வர மாட்டேங்குது, குவாலிட்டி. ஸோ இதை எப்படி பார்க்கலாம்னா, எங்கள் கம்பெனிலேயே அக்கௌண்டன்ட் வந்து சொன்னார், நாங்கள் வந்து சிறிய கம்பெனியாக இருக்கும்போது எல்லாருக்கும் சேலரி கம்மியாக இருந்துச்சு, முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னா பெரிய சேலரி அப்பெல்லாம். ஸோ அப்படி இருந்தோம். அதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஓரளவுக்கு வளர்ந்தப்புறம் ஒரு ஐடி கம்பெனியை மாறினப்புறம் ஒவ்வொருத்தரும் கார் வாங்க ஆரம்பித்தோம். இந்த சேலரிலாம் ஒரு லேக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அந்த ஜீனி இண்டெக்ஸ்ன்னுவாங்க, அது வந்து அதிகமாகிடுச்சு கம்பெனியில். எப்படின்னா அதிகம் அந்த கொஞ்சம் ஒரு டாப் ஒரு டென் பர்சன்ட் வந்து சேலரி வந்து ரொம்ப அதிகமாகிடும், சரியா? ஸோ அப்போ என்ன ஆகும்னா அதுதான் கம்பெனி அழுத்தம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிஇஓ சிடிஓலாம் சேலரிலாம் பயங்கரமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் அந்த அந்த இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ சி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க சம்பளம் கூட பெரிய பிரச்சனை கிடையாது. இல்லை ஷேரில் எடுப்பாங்க இல்லையா, ஷேர் மார்க்கெட்டுக்கு கொடுக்கணும் இல்லையா, அந்த காசு அந்த காசு வந்து ஃபெனாமினலாக அதிகமாக இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ராஃபிட், ஷேர் ப்ராஃபிட் இருக்கு இல்லையா, அது பயங்கரமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த அழுத்தத்திலேயே அமெரிக்கா மேலே ப்ரெஷர் ஆகி எல்லாத்தையும் அவுட் சோர்ஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு.
பண்ண வேண்டிய சூழல் வந்துருச்சு. ம்
வந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்லாம் அவுட் சோர்ஸ் பண்ண முடியாது, நீங்கள் சாஃப்ட்வேர் வேணால் அவுட் சோர்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த இது சம்மந்தமான டெக்னாலஜி போயிங் இது ஃபுல்லாகவே இங்கே இன்ஃபோசிஸ் இவங்க தான் பண்ணுறாங்க.
டிசிஎஸ் இவங்க தான் அந்த காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அவுட் சோர்ஸ் மூலமாக இங்கே சாஃப்ட்வேர்லாம் அவுட் சோர்ஸ் ஆகுது. பட் அதுக்கு நிறைய டெஸ்டிங் ப்ரொசீஜர்லாம் வச்சு ஒன்று பண்ணுறாங்க. ஸோ அதில் கூட குவாலிட்டியால் கூட இது அஃபெக்ட் ஆகுது, இப்போலாம் குவாலிட்டி அந்த பிரச்சனையாக இருக்குன்னாங்க. பட் அது அவங்களே இல்லைன்னு சொன்னாங்க. என்னென்னா ஹார்ட்வேர் லெவல்லையும் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப குவாலிட்டி தரம் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அதையும் வந்து இவங்க சைனாவுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி இவங்களோட ஓன் ஸ்கில்லு கேப்பபிலிட்டிலாம் எல்லாமே ட்ரெயின் ஆயிடுச்சு.
சரி, எல்லாருக்கும் முன்னாடி இருக்க கேள்வி, போயிங் வந்து ஒரு பாரம்பரியமான நிறுவனம், அதனால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை எப்படி வந்து ஸ்பேஸ் எக்ஸ் செஞ்சிச்சு, எப்படி elon musk செஞ்சாரு, எப்படி டிராகன் ஒர்க் ஆகுது, ஸ்டார்லைன் ஒர்க் ஆகல?
போயிங் வந்து இவ்வளோ வருஷமா இருக்க அந்த துறையிலேயே பெரிய வல்லுநர்.
ஆமா,
அவன் லாக்வுட் மார்டின் இந்த மிலிட்ரிக்கு ஃபுல்லாக இவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க. இப்போ உக்ரைன் வாரெல்லாம் வந்து அதிக ப்ராஃபிட் இவங்க தான். ஸோ அவ்வளோ பண்ணியும் திவாலா என்ன பாருங்க. ஏன்னா அவங்களோட இது வந்து மாடல் எப்படின்னா, அந்த சொன்னல இந்த டாப் டயருக்கு நிறைய கொடுத்துருந்தனால அவங்களுக்கு போயிடுது எல்லா அமௌண்ட்டும், ஆக்சுவல் ப்ராடக்ட்ல அது வர மாட்டேங்குது. ஸோ இதுதான் இவங்களோட பிரச்சனை. elon musk புதுசாக வராரு. அவர் என்ன கிளியரா சொல்லிட்டாருன்னா, ப்ராஃபிட் மார்ஜினை பார்க்க போறது இல்லை, இது வந்து ஒரு சேவையா செய்யறோம். அதோட இல்லை அவர் இலான் மஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஆர்டிஸ்டிக், அவர் நம்மள மாதிரி சாதாரணமாக யோசிக்க மாட்டார். என்ன சொல்றாருன்னா, நம்மளாம் ஒரு காலத்துல பூமி ஏதாவது டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அது ஒரு எஸ்கேப் ஆகி எங்கேயாவது யாராவது போய் வாழணும், மார்ஸ்ல வாழணும், இங்கே வாழணும், அங்கேயும் ஒரு காலனி ஏதாவது நம்ம ஆரம்பிச்சு வச்சாதான் தப்பிக்க முடியும் அப்படிலாம் யோசிக்கக்கூடியவர். சரியா, ரொம்ப ஃபார்வர்டாக ஃபியூச்சர்ல யோசிக்க. அவர் என்ன சொல்றாரு, இது வந்து ஹியூமன் ரேஸ்க்காக பண்றோம், அதனால ப்ராஃபிட் பார்க்கக்கூடாது அதனால சொல்லி அபரிதமா அதில் செலவு பண்றாரு. அவர் செலவை பத்தி கவலைப்படாம பண்றாரு. ஸோ அப்படி பண்றதுனால அவர் தரமா பண்ண முடியும். ஸோ இவ்வளவுதான் அது.
நான் இலான் மஸ்கை வந்து தலைகீழா சொல்றீங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. elon musk அப்படின்றது லாபத்திற்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு ட்ரம்ப்பை ஆதரிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான முதலாளி அப்படின்ற ஒரு பார்வை தானே.
ஆமா. ஸோ இந்த முரண்பாடை தான் பார்க்கலாம். எப்படின்னா, அவர் வந்து இது பார்த்தீங்கன்னா டெஸ்லா பேட்டரி கார் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச போது அந்த கார் வந்து ஹைலி எக்ஸ்பென்சிவ் ஆனிச்சு. அதுக்கப்புறமா அந்த கம்பெனி கூடயே உட்காந்து அதோட விலையை பத்து மடங்குலாம் இறக்குனார். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வந்து ஒர்க் பண்ணி வேலை செஞ்சு விலையை இறக்க முடியும் அப்படின்னு சொல்லி பண்றாரு. ஆள் ஆள் குறைப்பு இதெல்லாம் பண்ணி எஃபிஷியண்டா மாற்ற முடியும். அது எப்பவுமே அது சொல்லுவாங்க ஃபெனாமினா ஆஃப் ஸ்கேல்னுவாங்க. ஸோ நீங்க நிறைய உற்பத்தி பண்ணீங்கன்னா விலையை குறைக்க முடியும். நம்ம பார்த்துருக்கோம்ல, வாட்ச் சுவிஸ் வாட்ச்லாம் ஒரு லட்ச ரூபாய் இருக்கும், கேசியோ வாட்ச் உங்களுக்கு நூறுரூபாய் ஆயிடுச்சு. ஸோ அது மாதிரி ஹை ப்ரொடக்ஷன் பண்ணும்போது காஸ்ட் விழுந்துடும், சரியா? ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராசஸில் அவர் இறங்கி வேலை செஞ்சு அதெல்லாம் இறக்குனார், டெஸ்லா வேலையெல்லாம் இறக்குனார். ஸோ இது மாதிரி பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ணும்போது என்ன பிரச்சனைனா, அவருக்கு புரியாத பிரச்சனை இதுதான். என்னன்னா, இப்போ அத்தனையும் வேலை வேலையை விட்டு நீக்கிட்டீங்கன்னா அமெரிக்க மக்களுக்கு யார் சோறு போடுது? ஸோ ஜா எம்ப்ளாய்மெண்ட் வந்து பெரிய பிரச்சனையாயிடும். இப்போ சாஃப்ட்வேர்லேயும் ஒரு ட்விட்டரில் போனார், நிறைய பாட்டு கீட்டு எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா மனுஷங்களை விட பாட் அதிகமாக இருக்கும் ட்விட்டரில். கம்பெனிலாம் வந்து பாட்டு இதெல்லாம் எம்ப்ளாய் பண்ணி அவங்க மார்க்கெட்டிங்காக இது பண்ணுறாங்க, இதெல்லாம் தடுக்கணும், எவ்வளோ பாட்டு இருக்குது சொல்லு அப்படிலாம் சொல்லி ட்விட்டரில் பிரச்சனை பண்ணி ட்விட்டரில் எல்லா எம்ப்ளாயும், அதாவது ரெண்டு லட்சம் எம்ப்ளாயி இருந்தவங்கள முப்பதாயிரமா குறைச்சிட்டாரு. ஸோ இப்போ என்ன ஆகும்னா, நாளைக்கு ஏதாவது இன்னோவேட்டிவாக புதுசாக இதை பண்ணோம்னா இவனுக்கு இப்போ ஆள் கிடையாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதை வந்து அவருக்கு புரிய மாட்டேங்குது. இவர் அவர் என்ன வச்சுக்கிறார், ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி குரூடாக பணம்னு பார்க்குறாரு. பார்த்துட்டு பணத்தை போட்டால் இப்போ space லிங்க்கு எல்லாமே பண்ணிடுறோம். பட் அதுக்கப்புறமா ஸோ நீங்கள் ஆள் குறைப்பு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து மக்களை எதில் எம்ப்ளாய் பண்ணுறது இல்லையா? ஸோ அதுக்கு இப்போ டாட்ஜும் அப்படி தான் சொல்கிறாரு, எஃபிஷியண்ட்டாக இப்போ கவர்மெண்ட் வந்து எஃபிஷியண்ட்டாக மாற்றணுன்றாரு, சரியா? ஸோ எஃபிஷியண்ட்டாக அதை மாற்றிடுறாருன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து ஆள் குறைப்பு பண்ணிடுறாரு.
இல்ல, நீங்க சொல்றது அப்படி சிந்திக்கக்கூடிய எலான் மஸ்க்கு எப்படி வந்து மனித குலத்தின் மீது அன்பு, பரிவு, எதிர்காலத்தை பற்றியான சிந்தனை, பூமி இல்லாம போயிட்டா இன்னொரு கோள் இருக்கணும், அதுல கொண்டு போய் மனுஷனை தங்க வைக்கணுன்ற எண்ணெல்லாம் எப்படி உதிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இதுதான் பில்கேட்ஸே பார்த்தீங்கன்னா எக்கச்சம் அவரோட கம்பெனி ஆப்ரேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா குரூடாக ப்ராஃபிட் ஓரியன்டாக இருப்பார். பட் இதுக்கு போயிட்டு பெங்குவினுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். இதில் போயிட்டு அண்டார்டிகாவில் பெங்குவினுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
அண்டார்டிகால
அப்புறம் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுன்னு இது பண்ணுவார். அதே வந்து ஒரு காலகட்டத்தில் அது பிஸ்னஸாக மாற்றலாமான்னு ஒரு தோணும். மெடிக்கல் பார்த்தோம் இல்லையா, மெடிக்கல் வந்து சேவையாக தான் வந்தார் முதல்ல, வர முதல்ல அப்படிதான் வந்தார்.
வேக்சினுக்கு சேவையா தான் வராரு.
அப்புறம் வந்து இதையே வந்து வியாபாரமாக மாற்றுவாங்க. மாற்றும் போது அது திருப்பி அது கேவலமாக போய் முடியும். ஸோ அப்படிதான் பார்க்கணும். மனிதன் வந்து பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் எல்லாரும் எல்லாரும் மனிதன் தானே. ஸோ அந்த உணர்வுகள் இருக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் வயசாகும் போது நம்ம இறந்துட்டோம்னா என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு கவலைலாம் இருக்கு இல்லையா, நம்ம எப்பயுமே இருக்க போகிறது இல்லை. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ Elon Musk தன்னோட இதை வந்து கண்டினியூ பண்ணோன்றதுனால தன்னோட ஸ்பெர்ம் பேங்க் எல்லாம் எல்லாரும் கொடுக்குறாரு, அதெல்லாம் பண்றாரு. ஸோ அப்படி எப்படின்னா ஒரு ஒரு அவர் என்ன நினச்சிக்கிறாரு, அவர் அந்த ஸ்பெர்ம் பேங்க்ல வர குழந்தைங்கள்லாம் அவர் மாதிரியே ஒரு பிஸ்னஸ் மேனா இருக்குன்னு நினச்சிக்கிறாரு. அப்படிலாம் கிடையாது அது. சரி, ஸோ அவரு அவரு அந்த புரிதல்ல இருக்காரு. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு இண்டிவிஜுவலிஸ்டிக் ஒரு ஆமாம்மா இண்டிவிஜுவலிஸ்டிக் ஃபேசிஸ்ட் திங்கிங் தான் அது.
பாசஸ் திங்கிங்.
ஸோ அது எப்படின்னா இப்போ மார்ஸ்ல போயிட்டு நிறைய Elon Musk உருவாக்கிறது, நிறைய அப்படிலாம் சொல்லி யோசிக்கிற டைப். பட் அதுவும் வந்து அது அவங்க வந்து ஒரு ஃபேசிஸ்ட் இப்படிலாம் இருந்தாலும் அவங்களும் ஒரு மனிதர்கள் தானே. ஸோ மனிதனா பிழைக்கணும் அப்படின்ற ஒரு பட் ஒரு தாந்தோனியா யோசிப்பாங்க. ஸோ தாந்தோனிக்குள்ள என்ன மனிதனம் இருக்குமோ அது இருக்கும்.
Elon Musk தலைமை தாங்கக்கூடிய டாஜுக்கு எதிராக கருத்து சொன்ன sunita williams சேஃபா கொண்டு வந்து Elon Musk சேர்த்திருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
இப்போ இவங்களுக்கு வந்து இந்த நாசா வந்து இப்போ விழுந்துருச்சுன்னா அமெரிக்க இதுவே வந்து ஒரு எப்படி நான் சொன்னேன் இல்லையா, டிஸ்னி லேண்ட் இது நாசா இதெல்லாம் வச்சுதான் அவங்க சிம்பாலிசம். ஸோ அது விழுந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஒரு கேவலமான இது இல்லையா. ஸோ அடுத்து இப்போ மேக் அமெரிக்கா மெகா இதெல்லாம் இருக்கு இல்லையா, மேக் அமெரிக்கா கிரேட் ஸோ அதெல்லாம் பண்ணி ஆகணும் இல்லையா. ஸோ அதனால வருவாருன்னு தெரியும் எனக்கு. போயிங்கும் நாசாக்கும் இவரோட உதவி தேவையில்லைன்னு தான் ட்ரை பண்ணாங்க முடிஞ்ச வரலாம். ஏன்னா இவர் வந்து தேவையில்லாம அவங்க வந்து திறமையா அவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ இவர்கிட்ட கொடுக்குறோம்னா தங்களுக்கு ஒரு தோல்வி இல்லை, நாசாக்கு இது ஒரு தோல்வி இல்லை, தோல்வி தானே.
நாசாக்கே ஒரு தோல்வி தோல்வி தானே.
ஸோ அதனால அவங்க வந்து வேண்டான்னு பார்த்தாங்க. பட் இப்போ ட்ரம்ப்பே பதவிக்கு வந்துட்டாரு, சரி அப்படின்னு விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து அந்த இது தொழில்நுட்பம்லாம் ரொம்ப வீக் ஆயிடுச்சு. போயிங்கு போயிங் பிளேனே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா திறமையாக போக மாட்டேங்குது, நிறைய கோளாறுகள் வந்துட்டே இருக்கு. ஸோ அவங்களோட அந்த பழைய ஸ்கில்லு, ஸ்கில் டெவலப்மெண்ட், லேபரோட டெவலப்மெண்ட் அதெல்லாம் வந்து அமெரிக்காவில் ரொம்ப பின்தங்கி போச்சு. ஸோ இதை வந்து எப்படி பார்க்கலாம்னா, நீங்கள் இதுவே வந்து ஐஃபோன் இருக்கு இல்லையா, ஐஃபோனை வந்து முன் காலகட்டத்திலேயே ட்ரம்ப் போன வாட்டி வந்தபோது ஐஃபோனை நீங்கள் எதுக்கு தைவானில் உற்பத்தி பண்ணுறீங்க, இங்கேயே டெக்சாஸில் உற்பத்தி பண்ணுங்கன்னு சொல்லி ட்ரம்ப் இன்சிஸ்ட் பண்ணாரு. எவ்வளோ செலவானாலும் ஆகட்டும், ப்ராஃபிட்டை பார்க்காதீங்க, இங்கே பண்ணுற மாதிரி பண்ணுங்க. சரின்ட்டு ஐஃபோன் வந்து இங்கேயே டெக்ஸஸில் உற்பத்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த போது அந்த உற்பத்தியோட ஃபோன்ஸ் அவுட்புட்லாம் பார்த்தாங்க, ரொம்ப தரம் குவாலிட்டியாக இல்லை.
குறைவா இருக்கு.
அப்புறம் தான் பார்த்தாங்க, ஏன் அது நம்ம இவ்வளோ செலவு பண்ணி ஏன் வர மாட்டேங்குது?
சைனால உற்பத்தி ஆகிறத விட தரம் குறைவா இருக்கு. ஆ.
ஆமாம், இத்தனைக்கும் அது வந்து பத்து மடங்கு சீப் அது வரும்போது இங்கே பத்து மடங்கு அதிகமாக செலவு பண்ணி பண்ணுறாங்க, வரல. அப்புறம் தான் அவங்க உள்ளே இறங்கி போய் பார்த்த பிறகு புரியுது, இந்த ஃபோனை உற்பத்தி பண்ணுறதுக்கு not only அவங்களுக்கு படிப்பறிவு இருந்தால் போகாது, அது ஒரு ஸ்கில் லெவல், கையோட ஒரு ஸ்கில் லெவல். அது வந்து சைனீஸ் லேபருக்கு பல வருஷம் உழைச்சி அது வந்திருக்கு.
உழைப்பினால் உருவான கை.
ஆனால் அந்த கை, அது அந்த கை இவங்களால வந்து டக்குன்னு பண்ணிட முடியாது, ஈஸி இல்லை.
ஆ, அது அவ்வளவு ஈஸி இல்லை.
அதோட இல்லை, அது வந்து ஒரு இந்த உழைக்கும் கலாச்சாரத்துக்கு வரணும், அந்த முனைப்பு வரணும், அதெல்லாம் இருக்கு இல்லையா. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஃப்ரைடே வந்து ஃப்ரைடே வந்து வீக்கெண்டுன்னுவாங்க, சரியா? அவங்களோட ஸ்டைலே வேற மாதிரி. ஸோ அது வந்து பிரச்சனையாக இருந்தது, அதனால பண்ண முடியல ஐஃபோன். திருப்பி அங்கேயே தைவான் தான் போய் போய். ஸோ இது ஒரு காரணம், ஸ்கில் லெவல் வந்து டிட்டீரியேஷன் ஆயிருக்கு ஒவ்வொரு டைம். இது பார்க்கலாம் நீங்களே அவங்களோட விஞ்ஞானத்திலேயே, நான் விஞ்ஞானத்தையும் பார்க்கறதுனால அவங்களோட விஞ்ஞானங்கள்லாம் இப்போ இல்லாமல் பார்த்தா முன்னே முன்காலத்துக்கும் இப்போ இருக்க விஞ்ஞானத்துக்கும் முன்காலத்தில் வந்து ரொம்ப பொருள் சம்பந்தமான யதார்த்த உருவாக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கற்பனைவாதமாக இருக்குது. குவாண்டமாக எடுத்துக்கோங்க, இப்போ வர ஏஐ எடுத்துக்கோங்க, கற்பனைவாதம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதாவது எப்படின்னா கனவு காண்றது அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஏதோ பண்ணுறது, கற்பனையாக பேசுறது.
இல்லாததை இருக்கிறதா நினைச்சு
ஸோ அதெல்லாம் நிறைய இப்போ கற்பனைவாதம் நிறைய வந்து, ஸோ அது வந்து கலாச்சார ரீதியாக ஒரு டிட்டீரியேஷன் தெரியுது, சரியா? இது மொத்த உலகத்துக்கே இது நடக்குது.
இப்போ பொதுவாக இந்த தனியார் மயம் அப்படின்றது இந்த ஃபியூச்சர் ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளரேஷன் அந்த இண்டஸ்ட்ரியை எப்படி பாதிக்கும்? இல்லை வேகமாக எடுத்துகிட்டு போகுமா, இல்லை அது தடையை உண்டாக்குமா? எஃபிஷியன்சி நீங்கள் சொல்கிறீங்க, அந்த எஃபிஷியன்சி அப்படின்றது அது குறைவாக இருக்குது அப்படின்ற போது இதை செய்தால், இதை வேகமாக செஞ்சால் நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நோக்கி நகருமா, இல்லை ஒட்டுமொத்தமாக மனித குலத்தினுடைய எதிர்காலம் அப்படின்றத வச்சு நகருமா? எப்படி நகரும்னு நினைக்கிறேன்.
என்னன்னா அதுக்கான ஒரு மார்க்கெட் உருவாகும், அதுக்கப்புறம் மார்க்கெட்டு விழுந்த உடனே அந்த கம்பெனி காணாம போயிடும். ஸோ இது பார்க்கலாம், நாங்கள் சாஃப்ட்வேரில் கூட ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்ட் நிறைய வரும். ஓப்பன் சோர்ஸ் ப்ராஜெக்டில் ஃபண்டிங் ஆரம்பிப்பாங்க, போவோம், பாதியில் விட்டுருவாங்க, அப்படியே ஃபண்டிங் இல்லைன்னு விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி அபேண்டன் ப்ராஜெக்ட்ஸ் தான் ஸ்பேஸ் ஷட்டில், அதுக்கப்புறம் இது கன்கார்ட் சவுண்டோட ஸ்பீடை விட அதிகமாக போகிற பிளேனு. ஸோ அதுவும் வந்து அப்படியே அபேண்டன் பண்ணேன். ஸோ இப்படி முதலாளித்துவம் என்ன ஆகும்னா அப்பப்போ உழும் ஒரு எழுச்சி இருக்கும், அப்போ வந்து உருவாக்கம் வரும், அப்போ வந்த உடனே விழுந்துரும், அதே அபேண்டன் ப்ராஜெக்டாக அப்படி இப்படி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. வேற நம்ம வந்து பழைய ஒரு சோசியலிஸ்ட் முறையில் இருக்கும்போது ஒரு கண்டினியூஸ் டெவலப்மெண்ட் ஸ்டடியாக இருந்துச்சு. ஸோ அது அது வந்து இது பெரிய பிரச்சனை. பூம் அண்ட் பஸ்ட்ன்ற மாதிரி அப்படி ஆகும். அண்டு ஃபுல்லாக கிராஷ் ஆகிடும், திருப்பி ஏறும், திருப்பி கிராஷ் ஆகிடும். அது ஒரு ஏழு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்மளே பார்க்கலாமே, இப்போ அந்த காலத்து ஏர்லி முதலாளித்துவம் வளர்ந்த சிந்துவெளி நாகரிகம், சுமேரிய நாகரிகம்லாம் வந்துச்சு, ஒரு பீரியடுக்கு வந்து தப்புன்னு விழுந்துடுச்சு. திருப்பி அதுக்கு ஒரு தொடர்பில்லாத நம்ம ஒரு சமுதாயமாக வளர்ந்துட்டோம். ஸோ இப்படி வந்து இது முதலாளித்துவோட ஃபீச்சர் இது. ஸோ இது இதை வந்து அவங்க வந்து ஒரு கெய்னீசியன் இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக தான் இது வந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போகாமல், முதலாளித்துவம் அழிஞ்சு போகாமல் காப்பாற்றுறது அந்த கெய்னீசியன் இன்வெஸ்ட்மெண்ட் தான். ஸோ கவர்மெண்ட் அதே தான் இவரும் பண்ணுறாரு. ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, ஃபைனான்ஸ் மார்க்கெட்லேருந்து எடுத்து த்ரீ ஹண்ட்ரட் சி இப்போ ஸ்டார் இது இருக்கு இல்லையா, ஸ்டார் லைனர் போயிங்குது, அது வந்து ஹண்ட்ரட் பில்லியன் இது கம்பெனி, இவர் வந்து three hundred billion company. So அந்த So இந்த இதுதான் டிஃபரன்ஸ், அவ்வளோதான்.
Space X.
இவர் த்ரீ ஹண்ட்ரட், அவர் ஹண்ட்ரடு, ஹண்ட்ரடால முடியல, த்ரீ ஹண்ட்ரட் முடியுது. பட் என்ன கேட்க வேண்டிய கேள்வி இருக்குன்னா, இது த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் தேவையா, அவ்வளோ ஒர்த்தா இது அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் இல்லாமல் தான் கம்மியாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இதே இஸ்ரோவில் பண்ணால் இன்னும் சீப்பாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்தியாவில் வந்து இப்போ sunita williams வந்து ஸ்டார்லிங்க்கு இதில் வந்து elon musk இதில் மேலே போயிட்டான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு குஜராத்தில் கொண்டாடுறாங்க. வெக்கப்படணும். ஏன்னா இதை வந்து நம்ம இஸ்ரோவில் பண்ண முடியல, இஸ்ரோவில் அறுபதுகள் எழுபதுகள்லேயே நேரு நேரு ஆரம்பிச்சு வச்சாரு. இவங்க ஒன்றும் சாதிக்கல. நம்ம வாஜ்பாய் காலத்துலேருந்து அதை ஒன்றும் பெரிய இதுவாக அட்வான்ஸ்லாம் பண்ணலை. பண்ணியிருந்தா இப்போ ரஷ்யா அளவுக்கு பெரிய ஒரு space இதுவாகி சைனா அளவுக்கு ஆகி நம்மளே அதெல்லாம் sunita williams மேலே அனுப்பிச்சிருக்கலாம். சரியா? வேற எவனும் அனுப்புறதை கண்டு நம்ம சந்தோஷப்பட்டு இல்லை, நம்ம அந்த காலத்துலேயே போடணும்ல, இது காரை வாங்கிட்டு வந்துட்டு பிளைமூத்து காரை வாங்கிட்டு நம்ம மாருதி சுசுகி இல்லை, அந்த மாதிரி நம்மளோட ஓன் இன்னோவேஷன்ஸ் வந்து இன்னும் வராத நிலைமையில தான் நம்ம இருக்கோம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.